ஹலோ, அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த லைவ் எதற்காக போடுறேன்னு சொன்னால், தமிழ்நாட்டிலிருந்து சீஃப் கெஸ்டாக அரசியல்வாதிகளும் பதவியில் இருப்பவர்களும் குவைத்துக்கு அடிக்கடி வந்து செல்கிறார்கள். இவர்களை சந்திப்பதற்கோ இவர்களிடம் ஏதேனும் பேட்டி கேட்பதற்கோ இல்லை நேர்காணல் செய்வதற்கோ இவர் கூட இந்த சீஃப் கெஸ்ட்டு பின்னாடி வர்ற ஒரு கூட்டம், இந்த ரஜினிகாந்த் பின்னாடி வருவாங்களா பாஷா படத்தில், அந்த மாதிரி சில கூட்டங்கள் அனுமதிப்பதில்லை. இங்கே உள்ள வேலை பார்க்கக்கூடிய சாமானியர்கள் எங்களுடைய கஷ்டங்களை, நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் எங்களுக்கான உரிமைகளை கேட்பதற்கும் ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறார்கள். மாநாடு நடத்துகிறோம், மீட்டிங் போடுகிறோம் என்று பேச தெரியாதவர்களெல்லாம் பேச வைத்து ஏதோ ஒரு இரண்டு வார்த்தை பேசிவிட்டு புறப்பட்டு விடுகிறார்கள். எதற்காக வருகிறார்கள், ஏன் வருகிறார்கள் என்று தெரியவில்லை. இது வெளிநாட்டில் வாழும் தமிழர்களுக்காக, அவர்கள் உரிமைகளுக்காக, அவர்களுடைய நலனுக்காக வருகிறார்களா, இல்லை இங்கு வசூல் பண்ணிவிட்டு இல்லை வேறு ஏதேனும் காரியத்திற்காக வருகிறார்கள் என்று தெரியவில்லை. இத்தனை வருடமாக, ஏறத்தாழ இருபத்தி மூணு வருடமாக அரபு நாட்டில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், பணத்தை அனுப்புகிறோம், அந்நிய செலாவணி பெருகி கொண்டிருக்கிறது. நாட்டில் உள்ளவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதும் எங்களுக்கான எந்த உரிமையும் இல்லை. அட்லீஸ்ட் ஓட்டுரிமையாவது இருக்குமா என்றால் அதுவும் இல்லை. அதை பற்றி பேசவோ யாரும் முற்படுவதில்லை. எங்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை வழங்கப்பட்டால் எங்களுக்கான சலுகைகள், இலவசங்கள், இப்படி ஏகப்பட்ட நலன்களை அடையக்கூடிய பாக்கியம் பெறுவோம். ஒன்று வேண்டாம், மூணு வருடம் கஷ்டப்பட்டு ஒரு டிக்கெட்டாச்சும் கிடைக்கும், ஏதோ ஒன்று கிடைக்கும்ல. இப்படி எத்தனையோ பேர் கஷ்டப்படுகிறார்கள். கஷ்டப்பட்டு வீடு கட்ட முடியலை, குடும்பங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்ய முடியலை. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த அரசு உதவியை நாடுவதற்கு, தேடுவதற்கு இது போன்ற அரசியல்வாதிகள் வருகையின் போது எங்களுடைய குறைகளை கேட்டாலோ, இல்லை அவர்களை நாங்கள் அவர்களுடைய ஆட்சியை பற்றி, அவர்களுடைய அரசியலுடைய கொள்கைகளை பற்றி இப்படி கேள்வி கேட்டால் தான் இதற்கு ஒரு விடிவு காலம் வரும். Tamil indian என்று சொன்னாலே எந்தவித பதிலும் திரும்ப வர மாட்டேங்குது. அவர்களுக்கு ஏற்றாறு போல அவர்களுக்கு சாதகமாக கேள்வி கேட்கக்கூடியவர்களை அழைத்து எல்லா விஷயத்தையும் நடத்திவிட்டு பாதகமாக கேட்டு விடுவார்களோ என்ற சந்தேகத்தில் இப்படி புறக்கணிக்கிறார்கள். உண்மையை உரக்கச் சொல்ல, உண்மையான கேள்வியை கேட்க என்னை போன்றோர் பலரிடம் தொடர்பு கொண்டு எந்த பலனும் இல்லை. இனி வருங்காலங்களிலாவது இப்படி வெளிநாட்டுக்கு வரக்கூடிய அரசியல்வாதிகள் வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய குறைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, அதற்கு என்ன தீர்வு என்பதை ஆராய எங்களோடு கலந்துரையாடி, இல்லை என்னை போன்றோர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலையாவது சொல்லிவிட்டு போங்கள். எடுத்தோம் கவுத்தங்கிற மாதிரி வந்தோம் போனோம் எந்த பயனும் இல்லை. ஏதோ யூடியூப்பில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிறதுக்கு சில பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு அவங்க மட்டும் பயனடைஞ்சிட்டு போயிடுறாங்க. எத்தனையோ எங்கள் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் அரசுக்கு கொண்டு செல்ல பதவியில் இருப்பவர்களும் அரசியல்வாதிகளும் தான் ஒரு மைல்கல்லாக இருக்க முடியும். அதனால் திருமாவளவன் வந்தார், இப்போ கூட வேலுமுருகன் வந்தார். இவரை தொடர்புகளை பல தொடர்புகளை ஏற்படுத்தினேன், எந்த பயனும் இல்லை. பரவாயில்லை, ஒரு நாள் என்னை தேடி வருவார்கள் இறைவன் நாடினால்.